இது என்ன மரம் நல்லா சூப்பரா வளர்ந்துருக்கு?
இது கிடா நார்த்தங்காய், இது மரத்து பேர்.
கிடா நார்த்தங்காவா?
ஆமாம்.
ஆ.
இது சுகருக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிடுறதோட இது நல்லது.
ம். நல்லது. நல்லா காய் நிறைய போட்டிருக்கு போல அங்கிட்டெல்லாம்.
ஆ கா ஆமாம், காய் இந்த இந்த இருக்குல்ல, இன்னும் இதை விட பெருசாக வரும்.
ம். பெரிய காயா வரும்னா இந்த ஆ.
இந்த இதை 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 விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும்.
ம்.
ஆ ஆ ஆமாம், இதை விட பெருசாக வரும்.
நல்ல பெரிய காயா இருக்கு இப்பவுமே.
இது எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிடுறதோட அதில் உப்புச்சத்து ரொம்ப சேரும்.
ம்.
இதில் வந்து உப்புச்சத்து கம்மி.
கம்மின்னா ஆ, உடம்புக்கு நல்லது.
இது சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது.
ம்.
சு இதை இந்த மரம் முள்ளு முள்ளாக தான் இருக்கும்.
முள்ளு முள்ளா இருக்குமே.
முள்ளு முள்ளாக தான் இருக்கும்.
ஆ முள்ளு முள்ளாக தான் இருக்கும்.
ம்.
பூ அதான் காய் காய்க்க புறப்பட்டா எப்பவும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
காய்ச்சிக்கிட்டே இருக்கும்னா.
ஆ பூ இது இப்போ இதை வச்சு மூணு வருஷம் ஆகுது.
இதை வச்சு இப்போ எத்தனை வருஷம் ஆயிட்டு? மூணு வருஷம் கழிச்சு காய் ம்.
காய் போட்டிருக்கு. இது அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து அடிக்கணும்.
ஆ.
அடித்தோம்னா நல்லா கா அரும்பு எடுக்கும்.
ஊறுகாய் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஊறுகாய் போட்டு.
ஊறுகாயெல்லாம் போட்டாச்சு, ரெண்டு தடவை காய்ச்சிருச்சு.
எங்களுக்கு போட்டே கொடுக்கல.
இந்த வட்டம் காய்க்கிறதுல போடுவோம்.
போட்டே காய்க்கிறது
காய் கேட்டு அப்படி வராங்க பிரியப்பட்டு.
ஆ.
நாய் அடித்து வைக்கணுமா?
நான்.
தெரியுதா?
ம். இது மூணு காய் போட்டிருக்குன்னா.
ஆ மூணு காய். இதை இது மாமா சொல்றாரு பறக்காது, இப்படி இடைஞ்சலுக்குள்ள மூணு காய் இருந்தால் எப்படி பறக்கும், ஒத்த காயாக இருக்கணும் அப்படின்னு.
ம். ம். காய் நல்லா உள்ளெல்லாம் போட்டிருக்கு.
உள்ள மறைச்சது பூ எடு, ஊதா கலரில் இருக்கும் பூ,
இலை மறைச்சிருக்கு பார்த்தீங்களா? ம்.
பறக்கும்.